விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். Sir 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 sir, Tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024ஆம் ஆண்டு குரோதி வருட பிறப்பு அப்படிங்கிறது நமக்கு தமிழ் புத்தாண்டுல இந்த வருஷம் இருக்கு. வாரமும் முடியுது, அதே மாதிரி வருஷமும் முடிஞ்சு தமிழ் வருஷம் ஆரம்பிக்குது. அப்போ சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் vara rasi palan 14ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2024 முதல் தொடங்கி 20ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2024 வரையிலான vara rasi palan. ஒவ்வொரு வாரமும் ஒரு எதிர்பார்ப்பு. சார், கிரகங்கள்லாம் இப்படி மாறுதே, கிரகங்கள் ராசி மாறுறாங்களே, ஒரு வாரம் முடிஞ்சு எனக்கு அடுத்த வாரத்துல என்னெல்லாம் இருக்கும் சார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நம்ம நேயர்கள் நடுவுல நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். இது வரைக்கும் மீன ராசியில சஞ்சாரம் செஞ்சிட்டு இருந்த சூரிய பகவான் தான் உச்சம் பெறக்கூடிய, அதிகாரம் பெறக்கூடிய செவ்வாய் பகவானின் சொந்த வீடான மேஷ ராசியில தன் அதிகாரத்துவத்துடன் அடியெடுத்து வைக்கிறார். அப்போ ஏற்கனவே குரு பகவான் அங்க இருக்கிறத நம்ம மறக்கக்கூடாது. குரு பயிற்சியும் ரொம்ப கிட்டத்திலேயே இருக்கு. மதிகுரு சூரியன் அமர்ந்து நிற்கையில் சமத்துள்ள பண்டிதர்கள் வாழ்வார்கள். இது ஜோதிடம் சொல்லக்கூடிய ஒரு கூற்று. அப்போ குருவும் சூரியனும் ஒன்னா இணைந்துட்டால் பண்டிட், நல்ல கல்வியாளர்கள், நல்ல அறிவு சார்ந்த துறைகளில் பணிபுரிபவர்கள், கௌரவ பட்டம் பெற்றவர்கள், இவங்களுக்கெல்லாம் பிரமாதமான விஷயங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சூரியன் வேதம் படித்தவர், வேதம் கையில் கொண்டவர், குரு வேதம் சொல்லி கொடுத்தவர், ஆச்சாரியன், தர்பை ஆச்சாரியன். அப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்றப்போ கல்வி நிலையங்கள், படிப்பு கத்துக்கணும், தெரிஞ்சுக்கணும், மாணவர்களுக்கு படிப்புல ரொம்ப ஆர்வம், புதிதாக சேரக்கூடிய ஒரு கோர்ஸ் அப்படின்னு இதெல்லாம் ஈர்ப்பு அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு எல்லாத்துக்குமே ரொம்ப மேலோங்கி நிற்கும். சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் கூட நுணுக்கமா பார்க்க வேண்டிய தருணங்கள் அதிகமா இருக்கும். மீனராசியில ராகு சுக்கிர பகவானினுடைய சேர்க்கை பிரமாதமான ஒரு காம்பினேஷன். இன்னும் புதன் நிகழ்றதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். வக்ரகதி அடைந்த நிலை, அது தப்பு கிடையாது. அப்போ கலைத்துறையில இருப்பவர்களுக்கும் மீடியா, யூடியூபர்ஸ் பெருமைப்பட்டு கொள்ள வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ஜாஸ்தி. சார் லைக்ஸ் இவ்வளோ, சார் கமெண்ட் அவ்வளோ, பார்த்தீங்களா? இதை சொன்னோன்னா எனக்கே ஞாபகம் வருது. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். சார், இந்த வாரம் கிரக நிலைகள்லாம் ஓகே. இந்த கும்பராசியில இருக்க செவ்வாய் சனியினுடைய சேர்க்கை இருக்கிறப்பவே இந்த தமிழ் வருடம்ங்கிறது பிறக்குது. ஒரு பதட்டம், ஒரு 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 மனக்குழப்பம், ஜனங்களுக்கும் அரசு தலைவர்கள், அரசியல் தலைவர்களுக்கும் ஒரு போராட்டம் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்பட்டுட்டு தான் வரும். நிறைய இடங்கள்ல வாக்கு சேகரிக்கிற இடங்கள்லாம் நிறைய சண்டை சச்சரவு. எதனால அப்படின்னா இந்த செவ்வாய் சனி பகவானினுடைய சேர்க்கையினால. அப்போ நம்மளுடைய அரசாங்கமும் சரி, அரசை நிர்வகிப்பவர்களும் சரி, அந்த துறையில பணிபுரிபவர்களுக்கும் மிகப்பெரிய டென்ஷன், படபடப்பு, மூடு ஸ்விங் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். சார், இது எப்ப எகுறுது, எப்ப அணைக்குது, எப்ப கொதிக்குதுன்னே தெரியல சார் அப்படிங்கிற ஒரு மன தடுமாற்றங்கள், பண தடுமாற்றங்கள் தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா பொருளாதாரத்தை பத்தின கவலைங்கிறது கண்டிப்பா நம்ம நேயர்களுக்கு நிச்சயம் வேண்டாம். மேஷ ராசியில உச்சம் பெறக்கூடிய சூரிய பகவான் அனைத்து காரியங்களும் நமக்காக வெற்றி பெற்று தருவார். பொருளாதாரத்தையும் நிறைவாக கொடுப்பவர் அவர்தான். மழை தரும் குடையும் ஒரு 2 மாதம், வயல் தரும் குடையோ ஒரு 3 மாதம், பசு வழங்கும் குடையும் ஒரு 4 மாதம், பார்த்திபனாம் கர்ணனுக்கோ 4 மாதம். யாரு? சூரியனோட மகனான கர்ணன் இத்தனை தான தர்மங்கள் செய்யறானேன்னு சொல்லக்கூடிய விஷயம். அப்போ மகனே இவ்வளவு தான தர்மம்னா சூரிய பகவான் எவ்வளவு தான தர்மம்னு பாத்துக்கங்க. அப்ப எந்த அளவுக்கு பொருளாதார சுழற்சி, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இதெல்லாம் காப்பாற்றப்பட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்பட்டுக்கிட்டே இருக்கும். நல்ல ஹை ஸ்கோரிங் கேம்ஸ் எல்லாம் IPL நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கலாம். 250 இதெல்லாம் கூட சேஸ் பண்ற மாதிரி எல்லாம் வரும். சேசிங் பண்ற அணிகளுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பிரகாசமா இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். அரசியல் களம் சூடுபிடித்து காணப்படும். சந்திரன் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறாரு சார்? அஷ்டமி நவமி எப்போ, பரிகாரங்கள் என்ன அப்படின்னு நம்ம நேயர்கள் ரொம்ப நல்லாவே கேட்கலாம். மிதுன ராசியில தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிற சந்திர பகவான் கடக ராசி சிம்ம ராசியில இந்த வாரம் தன்னோட சஞ்சாரத்தை முடிக்கிறார். அவர் கடந்து போறதுக்கு எந்த கிரகங்களுமே இல்லை. அப்போ ரொம்ப அழகாக சிறப்பாக நாட்களை நகர்த்த வேண்டிய அமைப்பு இந்த வாரத்துல நம்ம நேயர்களுக்காக இருக்கும். வரவு செலவு மிக தெளிவாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு வார்த்தையா நம்ம சொல்லிடலாம். அப்போ சார் இந்த அஷ்டமி நவமி பத்தி, ஆமா முக்கியமா திங்கட்கிழமை மாலை 5:01 இருந்து அஷ்டமி திதி வளர்பிறையில வருது. அப்போ நம்ம ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் நல்ல நிகழ்வுகள்லாம் பிளான் பண்ணியிருந்தோம்னா இந்த டயத்தை குறிச்சு வச்சுக்கிறது நல்லது. செவ்வாய்க்கிழமை மாலை 5:46 வரைக்கும் அஷ்டமி திதி. இப்போ இந்த நேரத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. ஒரு புது காரியம், புது கையெழுத்திடக்கூடிய விஷயம், ஆவணங்கள், கோப்புகள், ஒரு பிரமாதமான விஷயம் நம்ம பண்ண போறோம், ஒரு சூப்பரான விஷயம் பண்ண போறோம் அப்படின்னா அதை கொஞ்சம் தள்ளி போட்டு செய்யறதோ இல்லை முன்னாடி செஞ்சிடுறதோ உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துருவோம். செவ்வாய்க்கிழமை மாலை 5:46 அப்புறமேல் நவமி திதிங்கிறது ஆரம்பிச்சிடுது. அதையும் நம்ம குறிச்சு வச்சுக்கணும். புதன்கிழமை மாலை 6:59, 7 மணிக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி, அது வரைக்குமே வளர்பிறையில வரக்கூடிய நவமி திதி அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு திதியையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதர் தேன் that இந்த வாரம் முழுதுமே சுபத்துவமான நிகழ்வுகள், சுப நிகழ்வுகள், சுப காரியங்கள், விசேஷங்கள், விழாக்கள், பத்திரிகைகளுக்கான அழைப்பிதழ்கள் உங்களுக்கு தேடி வரும். அதை சூரிய பகவான் கொண்டு வந்து உங்களுக்காக சேர்க்க போறார் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். அப்ப இந்த சூரியனை வரவேற்கிறதுக்கு நம்ம நிச்சயம் தயாராகிக்கலாம். சூரியன் உச்சமாகக்கூடிய ஒரு நேரம். நம்ம நேர்கள் எல்லாருக்குமே என் மனமார்ந்த, நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரத்தை மனசுல பிரார்த்தனை செய்து நம்ம நேயர்கள் அனைத்து வளமும் நலமும் பெற வேணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன். அப்போ சார் இந்த வாரம் என்ன பரிகாரம் சார், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய பகவானோட வழிபாடு சிறப்பா இருக்கும். அதிகாலை நேரத்துல இளம் சூரியனா அவர் உதித்து வரும் பொழுது அவரை பிரார்த்தனைகள் செய்யறதும், நமஸ்காரம் செய்யறதும், வணங்குவதும், ராமாயணத்துல இருக்க ஆதித்ய ஹிருதயம்ங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், அந்த அகஸ்தியர் கலசத்திலிருந்து எழுந்து வந்து பாடின அந்த ஆதித்ய ஹிருதயத்தை காதுகளால் கேட்கிறதும், சூரியனோட பெருமை கொண்ட ஆதித்ய ஹிருதயத்தை புகழ்வதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். இப்படி சந்திரன் மிதுன ராசியிலிருந்து சிம்ம ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார், அதை சொல்லுங்க சார். எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அடிக்கிற கை தான் அணைக்கும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி அடிக்கிறதும் நீங்க தான், அணைக்கிறதும் நீங்க தான். உங்களுடைய திட்டமிடுதல், man hours planning, budgeting, costing, estimation, விழாக்கள், விசேஷங்கள், இப்படிதான் டிராவல் பிளான், அகாமடேஷன் ரொம்ப தெள்ள தெளிவா இருக்கும். போற பாதையில வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்காக காத்திருக்கும். அதே மாதிரி அடுத்து பின்னாடி வரதை யூகிக்க வேண்டிய தருணம் இந்த வாரத்துல ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அந்த யூகம் மிகச்சரியாக இருக்கும். எதிரியினுடைய பலம் குறைந்து காண்பதால் எல்லா காரியத்திலையும் வெற்றி பெற வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. மங்களகரமான நிகழ்வுகள், மங்களகரமான காரியங்கள், மங்கள வாத்தியங்கள், கெட்டிமேளம் கெட்டிமேளம் கெட்டிமேளம், நாதஸ்வரம் நாதஸ்வரம், சாக்ஸபோனினுடைய இசை அப்படிங்கிறதெல்லாம் காது ரெண்டுலையும் பிச்செடுக்கும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி விழாக்கள், விசேஷங்கள், பண்டிகைகள் எல்லா இடத்துலையும் விஐபி என்ட்ரி அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் கூடுவதற்கான தருணம். சால்வை, மாலைகள், அடடா எனக்கா நானா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு மேஷராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கொள்வதற்கான ஒரு அமைப்பு. அப்போ உங்களிடம் பணிபுரிபவர்கள், குடும்ப உறவுகள், அக்கம் பக்கத்தினர்கள், நண்பர்கள், சிநேகிதர்கள், சிநேகிதிகள் எல்லாரும் உங்ககிட்ட கலந்து ஆலோசித்து நிறைய முடிவுகள் கேட்பதற்கான தருணம் இந்த வாரத்துல கண்டிப்பா உண்டு. நவமி திதி முடிஞ்சதுக்கு அப்புறமேலே ஒரு பொருளாதாரத்துல நல்ல செய்தி அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக புதன்கிழமை இரவு அல்லது வியாழக்கிழமை அன்று காலை கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே மஞ்சள் நிறம், அந்த மங்களகரமான நிறம் நம்ம சிஎஸ்கே டீமோட ஜெர்சி தாங்க. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டை வந்ததே இல்லை. ஆனா பாருங்க, இந்த தாமரை பூவும் இலையும் கொஞ்சம் ஒன்னா சேரல இல்ல. அந்த மாதிரி எப்பொழுதும் ஃபேமிலியில ஒரு ஹாப்பினஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா பாருங்க, இந்த வாரம் திடீர்னு அஷ்டமி நவமி அன்னைக்கு ஒரு சின்ன விரிசல், ஒரு சின்ன வாத விவாதம் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும். ஏன் எனக்கு பிடிக்காததை செஞ்சுட்டீங்க, ஏன் என்கிட்ட சொல்லாம செஞ்சுட்டீங்க, இந்த சொல்லாம செஞ்சுட்டாலே ஒரு கோபம்ங்கிறது வர ஆரம்பிச்சிடும். நான் தாமரை பூ தண்ணின்னு தான் சொன்னேன், வேற எதையுமே நம்ம சொல்லலை. நம்ம நேயர்கள் வேற எதையும் ரெட்டை அர்த்தமாவே கொள்ள வேண்டாம். இந்த மாதிரி குடும்ப உறவுகளிடையே இரட்டை அர்த்தம் அப்படிங்கிறது வரக்கூடாது. சகோதர சகோதரிகளுக்கு இடையே விரிசல்கள் அப்படிங்கிறது வரக்கூடாது. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணம். கெட்டிக்காரத்தனமான பலன்கள். ஒரு தாய் பிள்ளை இல்லையா, ஒரு தாய் வயிற்றில் பிறந்த பிள்ளை அல்லவா அப்படிங்கிற விஷயங்கள். இந்த 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி, பங்கு போடு அப்படிங்கிற விஷயம் எல்லாம், பங்கு ஆட்டோ அப்படிங்கிறதெல்லாம் ரிஷபராசி நேயர்களுக்கு தொடர்ந்து காணப்பட்டாலும் அதிருப்தியான உறவுகளுக்கு இடையே கொஞ்சம் சமாளிக்க முடியுமாங்கிற கேள்வி உங்க மனசுல நிறைய வந்துகிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் பிரயாணங்களுக்கான அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா உடல் அசதி, சோர்வு இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு உற்சாகம் உங்களுக்குள்ளவே தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். காரியங்கள் செய்யணுமே சார், கடமை இருக்குது எழுந்திரி, நான் கடமை வீரன், வேலைன்னு வந்துட்டா நான் வெள்ளக்காரன் அப்படிங்கிற தருணம் ரிஷபராசினியர்களுக்காக உண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துச்சு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் ஒரு டம்ளர் காஃபி கிடைக்க மாட்டேங்குது சார், ஒரு முழம் மல்லிகைப்பூ நானா எதிர்பார்க்கிறேன் அது வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனராசி நேர்களுக்கு கணவன் மனைவி உறவுல ஒரு சின்ன புரிதல் அப்படிங்கிறது இந்த வாரத்துல கண்டிப்பா ஏற்படும். எதிர்பார்க்காத சந்தோஷம் கணவன் மனைவி உறவுல கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன ஏக்கங்கள், சின்ன சின்ன தவிப்புகள் எல்லாமே பூர்த்தி ஆவதற்கான ஒரு வாரம். அப்ப சந்தோஷமாவே பார்க்கலாம். அஷ்டமி நவமி முடிஞ்சதுக்கு அப்புறமேலே கணவன் மனைவி இணைந்து செயல்பட வேண்டிய தருணங்கள். ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்கக்கூடாது, ஒருவரை ஒருவர் காட்டி கொடுக்கக்கூடாது, ஒருவர் மீது ஒருவர் பழிச்சொல் சொல்லக்கூடாது, ஒருவர் ஒருவர் கைகோர்த்து செல்ல வேண்டிய தருணம். அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அதே மாதிரி கணவனே கண்கண்ட தெய்வம், மணாளனே மங்கையின் பாக்கியம், திருமணம் சொர்க்கத்திலே நிச்சயிக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். இதெல்லாம் இந்த கல்யாணம், கச்சேரி, கால்கட்டு, விழாக்கள், விசேஷங்கள், பண்டிகைகள் இதெல்லாம் வந்துட்டாலே நீ போறியா நான் போறேனா, சேர்ந்து போலாமா, யார் முன்னாடி போறா யார் பின்னாடி போறா, செலவை எப்படி மிச்சம் பண்ணலாம், எப்படி செலவை சுருக்கிக்கலாம், எந்த அளவுக்கு பொருளாதார ஃபினான்ஷியல் பாலிசிஸ் அப்படிங்கிறதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எடுக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருந்தாலும் இந்த டென்ஷன், படபடப்பு இதெல்லாம் சமாதானம் ஆகணும்னா ஒரு டம்ளர் காஃபி, ஒரு முழம் மல்லிகைப்பூ நம்ம அன்புக்குரிய உறவுக்காக வாங்கி கொடுக்கும் பொழுது, கணவன் மனைவிக்காகவும் மனைவி கணவனுக்காக விட்டு கொடுத்து போகும் பொழுது அதுலதான் அன்பு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே காஃபியின் நிறம் பிரவுன் கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் travel, trip, tour, planning, food, accommodation, beverages, sir என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், என்ன சாப்பிடலாம், மேனவர்ஸ் பிளானிங் என்ன, நம்மளுடைய டூர் பட்ஜெட் பிளான் என்ன, இந்த கிரீன் வாய்க்கால், தோட்டம், வரப்பு, புல்வெளி தலங்கள். சார் டிராவல் பண்ணும்போது இந்த மரம்லாம் பின்னாடி போற மாதிரியே தெரியுது சார், இந்த மரம்லாம் பின்னாடி போலங்க, நாம முன்னாடி போறதுனால மரம் பின்னாடி போகுது அப்படின்னு இயற்கையை ரசிக்க வேண்டிய தருணங்கள். இயற்கை என்னும் இளைய கன்னி உங்களுக்காக வரம் தரப்போகிறாள் அப்படிங்கிறது தான் கடகராசிக்கு சொல்லக்கூடிய விஷயம். சார் கன்னின்னு சொல்லிட்டு கடகராசியை பத்தி சொல்றீங்களே, இல்ல, இயற்கை என்னும் கன்னி தேவதை உங்களுக்காக வரம் தரப்போறார். நீர்வீழ்ச்சிகள், கெட் டுகெதர், பிக்னிக்கு அப்படின்னு டூரு அப்படின்னு நல்ல பெட்டி படுக்கெல்லாம் கட்டிட்டு மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு அப்படியே இந்த கோயிலையும் பார்த்துடலாமா, அப்படியே இந்த பூஜையை அட்டன் பண்ணிடலாமா, அப்படியே இந்த விசேஷத்தையும் பண்ணிடலாமா, இதுக்கு போனால் செலவாகுமே, செலவை பத்தி என்ன கவலை, பார்த்துக்கலாம், வர்றது வரட்டும், பேசிக்கலாம், டிக்கெட்டை போடுறோம், அகாமடேஷனை புக் பண்றோம், என்ஜாய் என்டர்டெயின்மெண்ட் கொண்டு வரோம் அப்படின்னு குளிர்ந்த பிரதேசங்கள், நல்ல நீர்நிலைகள், நல்ல தோட்டம், வாய்க்கால் துறவு உள்ள ஃப்ரெஷ் கிரீனரிஸ் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் கடகராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. நான் கூட கிரீன் தான் போட்டிருக்கேங்க.
அந்த லைட் கிரீன் கலர் தான் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். கிளிப்பச்சையின் நிறம், நிறைய பச்சை கிளிகளை பார்த்தா கூட நீங்க ஆச்சரியப்படணுங்கிறது இல்லை கடகராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மன சஞ்சலங்கள், தடுமாற்றங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கும். குடும்பத்துல சின்ன சின்ன அதிருப்திகள். நான் சொல்றேன் அண்ணன் கேட்கல, நான் சொல்றேன் தம்பி கேட்கல, நான் சொல்றேன் அக்கா கேட்க மாட்டேங்கிறா, நான் சொல்றேன் மாமா பேச மாட்டேங்கிறார். இந்த மாமன் மைத்துனன் உறவு எப்பேற்பட்டது, இந்த குலதெய்வங்கள், எல்ல தெய்வங்கள், பரிவார தெய்வங்கள், நம்மூரு கருப்பண்ணசாமி தான் காந்தாரா. அப்ப அவரே தான் கோர்ட்டு, அவரே தான் தீர்ப்பு, அவரே தான் எல்லாம் முடிவு பண்ணுவார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ரொம்ப பவர் அதிகம் வாய்ந்த, சக்தி அதிகம் வாய்ந்த தெய்வங்கள். அதே மாதிரி தர்மத்தின் வழி நடக்கும் எல்லா தெய்வங்கள். இதுலெல்லாம் ஒரு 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 விழிப்புணர்வு அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்கு கண்டிப்பா வர வேண்டிய தருணங்கள். அப்ப என்னன்னா, கோவில் காரியங்கள் வரும்பொழுதோ தெய்வ காரியங்கள் வரும்போதோ, நீ முந்தியா நான் முந்தியா, நீ பிந்தியா நான் பிந்தியா, எனக்கு தான் முதல் மரியாதை, அங்க எப்படி கொடுக்கலாம் இங்க எப்படி கொடுக்கலாம், அப்படி இல்லை. இந்த விழாக்கள் விசேஷங்கள் நல்லபடியா நடக்கணும், அதுல எல்லாரும் கலந்துக்கணுங்கிற எண்ணம் மட்டும் சிம்மராசி நேயர்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்கள அசைக்கவே முடியாது. எல்லா தெய்வங்கள்ட்டையோ குல தெய்வங்கள்ட்டையோ தெய்வ காரியத்திலேயோ எனக்கு கௌரவம் அப்படிங்கிறது வரக்கூடாது. அதே மாதிரி மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயர்வதற்கான ஒரு தருணம்ங்கிறது இப்ப இல்லை. இருந்தாலும் அரவணைத்து அனுசரித்து போக வேண்டிய தருணங்கள். 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1. நான் கும்பலோடவே கோவிந்தா போட்டுக்கிறேன், எனக்கு தனி கௌரவம்லாம் வேண்டாம், இந்த தனி தவுளுங்கிற பேர் எனக்கு கொடுத்துடாதீங்க அப்படின்னு நின்னால் சிம்மராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. அப்ப ஆசா பாசங்கள் இந்த பெருமை புகழ்லாம் விலகி இருக்க வேண்டிய அமைப்பு. யார் விலகி இருப்பா? சாமியார் தான், சன்னியாசி தான். சன்னியாசியின் நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக ஆரஞ்சு கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு. இந்த வள வள கொல கொலாங்கிறதே ஆகாது. இது ஆகுமா ஆவாதா, போலாமா வேணாமா, முடிவெடுக்க முடியல அப்படின்னு டிசிஷன் மேக்கிங்ல சின்ன தடுமாற்றம் கன்னிராசி நேயர்களுக்கு நிச்சயம். உங்க ராசியில இருக்க கேது பகவான் தொடர்ந்து இதை கொடுத்துக்கிட்டே இருப்பார். சந்திரன் உங்க ராசியை தொடர வரைக்குமே இந்த பதட்டம் அப்படிங்கிறது இந்த வாரத்துல கண்டிப்பா இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த வாரத்துல சந்திரன் உங்க ராசியை தொட மாட்டார். அப்ப என்ன அர்த்தம்னா இந்த வாரத்துல டிராவல் இருக்காது, பிளான் இருக்காது. அடுத்த வாரத்துல தான் அது கன்ஃபார்ம் ஆகும். Last minute submission, last minute rush, last minute decision அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்கு தொடர்ந்து காணப்பட்டுட்டு தான் வரும். இந்த லாஸ்ட் மினிட் ஃபம்பிள், அவசர அவசரமா வேக வேகமா, சார் உடனே சார் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சார் பார்த்துக்கங்க அப்படின்னு இந்த லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயம் எல்லாம் கன்னிராசி நேயர்களுக்கு நிச்சயம் இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு, என்னால முடிவெடுக்க முடியல சார், ஒரு பேக் அண்ட் ஃபோர்த் ஸ்விங் இருந்துகிட்டே இருக்கு, ஃபேமிலிலையும் இந்த ஸ்விங் இருந்துகிட்டே இருக்கு, இதுக்கு என்ன காரணம், இது யார் வைத்த புள்ளி அப்படின்னா கேது பகவான் வைத்த புள்ளி. கேது பகவான் உங்க ராசியில வீட்டில் இருக்க வரைக்குமே இது போன்ற மன தடுமாற்றமான முடிவுகள், பண தடுமாற்றமான முடிவுகள், கொஞ்சம் செலவை சுருக்கிக்கலாமா, கொஞ்சம் விரயங்களை சுருக்கிக்கலாமா? ஆனா கோவில் காரியங்கள், பூஜை புனஸ்காரங்கள், வழிபாடுகள், பிரார்த்தனைகள், இதற்கான அழைப்பிதழ்கள் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த அழைப்பிதழ்கள் ஏத்துக்கலாமா வேணாமாங்கிற மனப்பக்குவம் கன்னிராசி நேயர்களுக்கு கண்டிப்பா வேணும். கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சந்தன காற்றே, அப்ப சந்தன நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை புதிய வானம் புதிய பூமி, எங்கும் பனிமலை பொழிகிறது. அப்ப ஜில்லுன்னு இருக்க பிரதேசங்களுக்கான பிரயாணங்கள், சொந்த ஊருக்கு நான் போயே தீருவேன், ஸ்கூல்லாம் லீவ் விட்டாச்சு, என்னை கேட்கக்கூடாது, இப்ப டிக்கெட்டு போடுறீங்களா இல்லை கார் எடுத்துட்டு போட்டுமா, செலவை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு எதா இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு கிளம்பி போயே தீருவேன். புத்துணர்வு வேணும், ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ் வேணும். இந்த புத்துணர்வு முகாம் அப்படிங்கிறதுக்குள்ள நான் தலையை விட்டு எடுத்தாதான் எனக்கு சந்தோஷம்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு புத்துணர்வு முகாமுக்கு செல்வதற்கான தருணங்கள் அப்படிங்கிறது, அழைப்பிதழ்கள், வாய்ப்புகள் எல்லாம் ஆல்ரெடி பிளான்லேயே இருந்துரும். நம்ம தான் யாருக்கிட்டையும் ஒப்பீனியன்லாம் கேட்க மாட்டோம்ல, நம்ம தான் யாருக்கிட்டையும் பர்மிஷன்லாம் கேட்க மாட்டோம்ல. நாங்க முடிவு பண்ணிட்டோம், ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா எங்க பேச்ச நாங்களே கேட்க மாட்டோம் அப்படின்னு. Travel, accommodation, food and beverages, உறவுகளுக்குள்ள வருகை அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தெள்ள தெளிவா இருக்கும். அண்ணா தம்பி, அக்கா தங்கை இவங்கெல்லாம் சேர்ந்து பிரயாணம் பண்ண வேண்டிய தருணங்கள், சந்தோஷமான அதுக்கான திட்டமிடுதல் அப்படிங்கிறதெல்லாம் கூட கன்ஃபார்ம்டா இருக்கும். அதே மாதிரி blue sky, green garden, yellow temple, ஆஹா அடடா இதெல்லாம் பார்க்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை, கலர்ஃபுல்லான லைஃபு, அடடா என்ன கலரு ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலைகள். இந்த சோத்து மூட்டையெல்லாம் கூட பார்சல் தான் கட்டணும்னா பார்த்துக்கங்களேன். அப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வானின் நீலம், ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். அடுத்து இருக்க விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் ரொம்ப டெஸ்டிங் டைம் ஆகி போச்சு சார். ஆனா செவரை ஏறி குதிச்சுட்டேன், எம்பி குதிச்சுட்டேன், ஓரளவுக்கு ரிலீஃப் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இருக்கு. ஒரு நம்பிக்கை அதிகமாகுது. கண்டிப்பா ஏதோ ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டேன், இதற்கான ரிசல்ட் அப்படிங்கிறது கண்டிப்பா எனக்கு உண்டு அப்படின்னு சொல்ல வேண்டிய நம்பிக்கை ஜாஸ்தி இருக்கும். அப்ப நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய தருணம். கான்ஃபிடன்ஸ் லெவல் ரொம்ப பிரமாதமா இருக்கும். எதிரிகிட்ட சவால் விட்டு காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு, டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா அந்த மேட்ச் எல்லாம் எப்படி கடைசி பால் வரைக்கும் சுவாரஸ்யமா போதும், அந்த மாதிரி லைஃப் ரொம்ப த்ரில்லிங்கா போகுது சார். இங்க இருந்தாங்க, அங்கிருந்து இங்க இப்படி ரவுண்ட் அடிக்க வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்கு இருந்தாலும் இதெல்லாம் நல்ல ரவுண்டு அப்படிங்கிறத அவர்கள் புரிஞ்சுக்கணும். கோவில் பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை கை கொடுக்க வேண்டிய ஒரு வாரம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். கொஞ்சம் ஸ்லீப்லெஸ் நைட்ஸ் அப்படிங்கிறது டிஸ்டர்பன்ஸாகவே இருந்துட்டு இருக்கும். என்ன செய்ய போறோம், என்ன பண்ண போறோம், வாங்க வாங்கன்னு சொல்லியே வாய் வலிச்சிருச்சு சார். சந்தனம், பன்னீர், குங்குமம், அடடடா இப்படி மங்களகரமா விழாக்கள் விசேஷங்கள் நான் போனேன், கடைசியில பார்த்தா என்னைய கெஸ்டாக்கி விட்டுட்டாங்க அப்படின்னு வேடிக்கை பார்க்க போன இடத்துல விருந்தாளியாக வேண்டிய அமைப்பு உங்களுக்காக நிச்சயம் உண்டு. நண்பர்கள் உறவுகளுடன் சேர்ந்து எல்லா நல்ல காரியங்களையும் சந்திக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது காணப்படும்.
புது வஸ்திரம், பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, மனதிற்கு சுகம் தர வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை அப்படிங்கிறது ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஃபேக்டராகவே இருந்துகிட்டு இருக்கும். அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ ஆயுர்வேதத்துல, ஹோமியோபதியில, இல்லை வேற ஏதாவது ஒரு பாரம்பரிய மருத்துவ முறையில அதை ட்ரை பண்ணுங்க. எதா இருந்தாலும் உடனே டேப்லெட் சாப்பிட்றேன்னு இறங்காம இந்த மாதிரி பாரம்பரிய முறையில ட்ரை பண்ணால் விருச்சிகராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. விருச்சிகராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கரும்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது டார்க் கிரீன் இருந்துட்டு. இப்போ அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் செலவு இருக்கு, பணம் பத்த மாட்டேங்குது, அங்கிருந்து இங்க எடுத்துட்டேன், ஓடியிலேருந்து எடுத்தாச்சு, கிரெடிட் கார்டுலேருந்து எடுத்தாச்சு, இந்த அக்கௌண்ட்லேருந்து அந்த அக்கௌண்ட்லேருந்து எல்லாம் சேர்த்து போட்டு உருவலாமா, வித்ட்ரால் பண்ணலாமா? வித்ட்ரால் அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஃபினான்ஷியல் பாலிசிஸ், அதே மாதிரி financial institutions, banking, நான் பேங்கிங் கார்பரேஷன், ஏதாவது ஒரு இடத்துல ரவுண்ட் அடிச்சு கொஞ்சம் வித்ட்ரா பண்ணிக்கலாமா, ஏடிஎம்ல வித்ட்ரா பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அட்லீஸ்ட் உங்களுக்காக இல்லாட்டி கூட அடுத்தவர்களுக்காக வித்ட்ரால் அப்படிங்கிறது காணப்பட வேண்டிய அமைப்பு. விழாக்கள், விசேஷங்கள், பண்டிகைகள், சார் அதெல்லாம் போனால் கொஞ்சம் செலவாகுது, ஆனால் இதெல்லாம் நல்ல காரியங்கள், போகணும்னு மனசு ரொம்ப ஆசைப்படுது, எப்படி சமாளிக்கலாம், இந்த ஆபரணம் இல்லையே, அந்த ஆபரணம் இல்லையே, இது இருந்தால் நல்லா இருக்குமே, இது கொஞ்சம் வெளியில ரிலீஸ் பண்ணலாமா, வட்டி, வரி, வாய்தா, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் சுத்தி சுத்தி வருது. அந்த பில்ஸு, ரசீது, இந்த வரவு செலவுல பேயபிள் ரிசீவபிள்னு ரெண்டு இருக்கு. இந்த ரிசீவபிள் மட்டும் லேட்டாவே வருது, பேயபிள்லாம் உடனே உடனே கேட்டுறாங்க. நானும் எவ்வளவுதான் சமாளிக்கிறது அப்படின்னு கேட்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு சமாளிஃபிகேஷன் அப்படிங்கிறது பொருளாதாரத்துல கண்டிப்பா இருக்கும். அங்கிருந்து இங்க போடுறதும் இங்கிருந்து அங்க போடுறதும் ரொட்டேஷன், ஃபினான்ஷியல்னாலே ரொட்டேஷன் அப்படின்னு, மேனவர்ஸ் பிளானிங், பட்ஜெட்டிங், காஸ்டிங், இதற்கான திட்டமிடுதல் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் லேசா துண்டு விழக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கும். துண்டு இல்லைங்க, வேஷ்டி, பெட்ஷீட்டு இதெல்லாம் இருந்தா கூட வரவு செலவு அப்படிங்கிறத செஞ்சுதானே ஆகணும். நல்ல காரியத்துக்காக வரவு செலவு பண்றது நிச்சயமா தப்பு கிடையாது. இது வந்து நமக்கு திருப்பி பூமராங் மாதிரி ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து நமக்கு சேர்க்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கருநீல ஊதா அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொல்றது தான் செய்வேன், செய்யறது தான் சொல்வேன். நான் தான் அப்பவே சொல்லிட்டேன்ல, என்கிட்ட இதெல்லாம் கேட்கக்கூடாது, என்கிட்ட இதெல்லாம் கொண்டு வரக்கூடாது, என்கிட்ட இதெல்லாம் பத்தி பேசக்கூடாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன்ல அப்படின்னு ஒரு கோடு போட்டு, கோட்டை தாண்டி நீங்களும் வரக்கூடாது, கோட்டை தாண்டி நானும் வரமாட்டேன். பேச்சு பேச்சாத்தான் இருக்கும். போன மாசம் நடந்தது போன மாசம் கணக்கு, இந்த மாசம் நடக்கிறது இந்த மாசம் கணக்கு அப்படின்னு ஒரு வரவு செலவை கொஞ்சம் சீரமைத்து ஓரளவுக்கு அனுசரித்து வளைந்து வளைந்து கொடுத்து போக வேண்டிய தருணங்கள். சார் இதுக்கு மேல குனிஞ்சா உடஞ்சி போயிடும் சார், கம்பெனி தாங்காது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மகராசி நேயர்களுக்காக உண்டு. கொஞ்சம் ஸ்தம்பித்து போறதும், சோம்பேறித்தனம், மதமதப்பு தன்மை, நம்மளா இவ்வளவு தூரம் போகணுமா அப்படின்னு டிராவலுக்கு சோம்பேறித்தனப்பட்டீங்கன்னா காரியங்கள் நடக்காது, ஒரு புது அனுபவம் கிடைக்காது. கண்டிப்பா ஒரு புது அனுபவம் உங்க கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இருந்தீங்கன்னா வெற்றிங்கிறது வராது.
ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஜோனுக்குள்ள போய் நிறைய காரியங்கள் செய்து அதுல வெற்றி காண வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்கு நிச்சயம் உண்டு. எதிரியுடன் ஆட்டம் சமபலத்துல இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்னா டிராப் பண்ணிக்கங்க. ஆட்டம் எத்தரப்புக்கும் வெற்றி தோல்வி இன்றி டிராவில் முடிவடைந்தது. நீங்களும் குக்கா, நானும் குக்கு, என் கிராமமும் குக்கு, அடடா குக்கிராமம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். இந்த இந்த நீங்களும் பெரிய ஆளு, நானும் பெரிய ஆளு, ஊசிக்கு ஊசி எதிர்முனை பாயலாமா அப்படின்னு கேட்டுட்டு டீசெண்டா முடிச்சுக்கிட்டீங்கன்னா அது சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. சின்ன சின்ன லாபங்கள், சின்ன சின்ன ஆதாயங்கள், சின்ன சின்ன படிக்கட்டுகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். தடை கற்கள் கூட படிக்கற்களா மாற வேண்டிய ஒரு வாரமாக இருக்கும். திட்டமிடுதல் அப்படிங்கிறது ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். ஆனா போட்ட பிளானை கரெக்டா கொண்டு போறோமாங்கிறது தான் ரொம்ப பெரிய கேள்வி. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு இருக்கிறதும், பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் எல்லா இடத்துலையும் அள்ளி போட்டு ஜெயிக்க வேண்டிய தருணம். யாருக்காவது ஒருத்தருக்காக காத்திருக்க வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. ஆகக்கூடிய காத்திருப்பு அப்படிங்கிறது தொடர்ந்து உங்களுக்காக காணப்பட்டுட்டு தான் இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே வெண்மையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை பூர்ண கும்பம் முதல் மரியாதை அப்படிங்கிறத எதிர்பார்த்தா சத்தியமா நான் பொறுப்பு இல்லை. எல்லா இடத்துலையும் இந்த 12th man அப்படிம்பாங்க, இம்பாக்ட் பிளேயர் அப்படிம்பாங்க. என்ன சார் புதுசாலாம் சொல்றீங்க? ஆமா, திடீர்னு வந்தா இம்பாக்ட் பிளேயர். இந்த மாதிரி திடீர்னு ஒரு இடத்துக்கு போயிட்டு அங்க இம்பாக்ட் பிளேயரா திடீர்னு இம்பாக்ட் பிளேயர் சக்சஸ் ஆகுறாங்க, திடீர்னு இம்பாக்ட் பிளேயர் சக்சஸ் கொடுக்காம போயிடுறாங்க. மதில் மேல் பூனை அப்படிங்கிற நிலை தான் கும்பராசி நேயர்களுக்கு. உங்க ராசியில வீட்டு இருக்க செவ்வாய் சனி பகவான் இந்த மதில் மேல் பூனை அப்படிங்கிற விஷயத்த கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா பணத்துக்கோ காரியங்கள் நடக்கிறதுக்கோ பஞ்சம்ங்கிறது இருக்காது. கொஞ்சம் உங்களுடைய நல்ல பெயர், உங்களுக்குன்னு இருக்கிற ஒரு ஹானஸ்டி, இன்டெகிரிட்டி, கிரெடிபிலிட்டி இதிலெல்லாம் ஒரு சின்ன விரிசல் அப்படிங்கிறதுக்கோ யார்கிட்டயாவது please, sorry, excuse me, thank you அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள்லாம் கும்பராசி நேயர்களுக்காக இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த மூன்று வார்த்தைகளையும் புடிச்சுக்கோங்க. அப்பாலஜி கேட்கறதுக்கு வருத்தப்படாதீங்க. இல்லை அப்பா கிட்ட ஆலஜி இல்லைங்க, அப்பாலஜைஸ். அப்பாலஜைஸ்னா என்ன? ஒரு மன்னிப்பு, ஒரு சாரி, ஒரு எக்ஸ்கியூஸ் மீ. இது என்னையும் மீறி நடந்துருச்சு, தெரியாம நடந்துருச்சு, தவறு நடந்தால் ஒத்துக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அந்த தப்பை மறைக்க 9 பொய் சொல்லி அந்த 9 பொய்யை சமாளிக்கிறதுக்கு இன்னொரு 9 பொய் சொல்ற மாதிரி ஒரு நிலைமை வரும் பொழுது நம்மளால பதில் பேசவே முடியாது. எல்லாரும் கேலி கிண்டல் நக்கல் நையாண்டியுடன் சிரிக்க வேண்டிய தன்மை அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும். மனதுல தடுமாற்றம், தவிப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விதத்துல நெருங்க ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. போராட்டம், மன போராட்டம், உடல் போராட்டம், சார் மருந்து மாத்திரை இதுக்கான விரயங்களே ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, வாழ்க்கையோட போராடுறதே கஷ்டமா இருக்கு, அதுல இவங்க கூடலாம் எப்படி சார் நான் சண்டை போடுறது அப்படின்னு கேட்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு சஞ்சலங்கள், போராட்டங்கள், குழப்பங்கள், டிசிஷன் மேக்கிங், முடிவு எட்டாத ஒரு தருணம் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்பட்டுட்டு தான் வரும். முடிவு வரல அப்படின்னு சொல்ற நிலை ஜாஸ்தி உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது காணப்படும்.
அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு. இந்த வாரம் ஃபுல்லுமே வெற்றி நடை அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். ஆமா சார், வெற்றி நடை, வீர நடை, வெற்றிவேல் வீரவேல் அப்படிங்கிற வேகம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா நின்று காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு. அப்ப அத்தனை பேத்துக்கும் சவால் விட வேண்டிய தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருந்துகிட்டே தான் இருக்கும். இன்னொரு விதத்துல நீங்க செஞ்ச வேலையை ஒரு 10 பேர்கிட்ட சொல்லி ஆகா ஓஹோன்னு பாராட்டு வாங்க வேண்டிய தருணங்கள். கண்டிப்பா 2-3 தடவையாவது உங்க அக்கௌண்ட்ல ஃபண்ட்ஸ் have been கிரெடிட்டடுங்கிற மெசேஜ் ரொம்ப சிறப்பா இருக்கும். நீங்க எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். எதிர்பார்த்த பொருளாதாரம் அப்படிங்கிறதும் கிடைக்கும். எதிர்பார்த்த கடன் அப்படிங்கிறது திருப்பதி ஏழுமலையானோட அனுகிரகத்துல உங்களுக்காக வந்து சேரும். பாத்திரம் ரொம்பும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். ஒன்னே ஒண்ணு, நேரா நேரத்துக்கு சாப்பிட முடியாத தருணங்கள் நிறைய வரும். நேரா நேரத்துக்கு உணவு சூடா சாப்பிட முடியாத தருணங்கள் அப்படிங்கிறது நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த உணவு சூடா சாப்பிடணுங்கிற எண்ணத்தை மட்டும் மீனராசி நேயர்கள் நிறைய வளர்த்துக்கணும். அதே மாதிரி better for you, healthy for you, ஆரோக்கியமான உணவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு வரணும். இந்த பேக்கரி ஐட்டம்ஸு, அப்புறம் இந்த காஃபி கடை டீ கடையில் பிஸ்கட் சாப்பிட்றது, இல்லை வேற ஏதாவது சாப்பிட்றது, அப்புறம் இந்த கொஞ்சம் மனசுக்கு திடீர்னு ஆசை வந்துருச்சு சார் இந்த பிஸ்கெட்டை சாப்பிட்டுமா இந்த இதை சாப்பிட்டுமான்னா, இது வந்து நன்மை தர அமைப்புங்கிறது நிச்சயம் கிடையாது. இது ஒரு ஆல்டர்னேட் சப்ஸ்டியூட் ஃபுட்டாக இருக்குமே தவிர மெயின் சப்ளிமெண்டான ஃபுட்டாக இருக்காது. உணவின் மீது அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கத்திரிப்பூ நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். Purple colour, purple colour, be a purple cow இந்த மார்க்கெட் மீனராசி நேயர்களே. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.